வாழ்க வையகம். பஞ்ச சுத்தி கிரியா வகுப்பு நவம்பர் மாதம் பன்னெண்டு பதிமூணுல ஆழியாரில் விருப்பத்தொகை வகுப்பாக நடக்குது. யார் வேணாலும் வரலாங்க. நாம உடம்பில் இருக்கிற கழிவுகளை தன்னார்வத்தோடு வெளியேற்ற வேண்டும். அடுத்தது, இனிமேல் கழிவே உள்ள போகாம வாழ வேண்டும். இதை மூணை கத்துக்கணுங்க. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்பில் வரும் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம் கழிவுகளின் தேக்கம். அப்ப நம்ம கழிவை வெளியேற்றும் பொழுது சப்போர்ட் பண்ணணும். நம்ம கழிவுகளை தன்னார்வத்தோடு வாலண்டரியா வெளியேற்றணும். இனிமே கழிவு உள்ள போகாம வாழணும். எல்லாமே தெரியுதுங்க, வீட்டில் செய்ய முடியலைங்க, சூழ்நிலை அப்படி இல்லைன்னு சொல்றவங்களுக்காக சிறப்பாக ஒரு திட்டம் வச்சிருக்குங்க. என்ன தெரியுங்களா? பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல வாழை இலை குளியல், மண் குளியல், ஆற்றுக்குளியல் ரிவர் பாத், கிணற்று குளியல் வெல் பாத், இனிமா கொடுக்கறது, கண் கழுவுதல் ஐ கிளீனிங், மூக்கு கழுவுதல் நோஸ் கிளீனிங், நீர்த்தாரா அப்படிங்கிற பெண்களுக்கான பிறப்புறுப்பு கழுவுறதுக்கான ஒரு பயிற்சி, விரதம் ஃபாஸ்டிங், நடைப்பயிற்சி வாக்கிங், ஃபயர் கேம்ப் தீ மூட்டிட்டு சுற்றி நின்று டான்ஸ் ஆடுறது, பறை பறை அப்படிங்கிற இசை அமைக்கிறது, ஆயில் புல்லிங் எண்ணெய் கொப்பளித்தல், டான்ஸ், அங்கே வந்திருக்க அத்தனை பேர் டான்ஸ் ஆடணும், நடனம், இயற்கை உணவு, பாரம்பரிய உணவு, traditional food, natural food, yoga, தியானம், சூரிய நமஸ்காரம். இது இல்லாமல் சில ஸ்பெஷல் கெஸ்ட்டு கூட வருவாங்க அந்த கிளாஸுக்கு. அப்புறம் சீக்ரெட் அப்படிங்கிற படத்தை அங்கே போட்டு காமிப்போம். இப்படி எல்லாமே சேர்ந்து வீட்டில் உங்களால் அதை பண்ண முடியலன்னா ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக இப்படி பல வருடமாக வகுப்பெடுத்து வருகிறோம். பல நண்பர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் விரதம் இருக்கிறது, இனிமா கொடுக்கறது, வாழை இலை குளியல், மண் குளியல், யோகா இதெல்லாம் வீட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல நண்பர்கள் செஞ்சு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் பல பேர்னால பண்ண முடியலையாம். ஆமாங்க, இப்போ ஒரு யோகா சென்டருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், பணத்தை கட்டிக்கிட்டு ஒரு மணி நேரம் கட கட கடன்னு சொன்னதெல்லாம் செஞ்சிருவோம். இதே வீட்டில் சும்மா தான் இருப்போம். செய்யலாமா, சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படி செஞ்சாலும் கொஞ்சம் செஞ்சுட்டு போதும். ஒன்று சோம்பேறித்தனம், இன்னொன்று ஆர்வம் இல்லாமை. தெரில, அது என்னன்னு தெரில, பல பேர்னால தெரியுதுங்க முடியலைங்க அப்படிங்கிறாங்க. நமது உடம்புல கழிவுகள் தேங்குறதுனால தாங்க வியாதி வருது.
கழிவுகள் எப்படி தேங்குது, இந்த கழிவுகளை எப்படி நாம் வெளியேற்றுறது, உடம்பு எப்படி வெளியேற்றும் பொழுது சப்போர்ட் பண்ணுறது, நாம் எப்படி வெளியேற்றுறது, இனிமேல் கழிவுகளே இல்லாமல் எப்படி வாழ்கிறதுங்கிற இந்த தத்துவத்தை, பஞ்சபூத தத்துவத்தை உங்களுக்கு புரிய வைக்கும் ஒரு அருமையான விருப்பத்தொகை வகுப்பு பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் நவம்பர் மாதம் பன்னிரெண்டு பதிமூணு. இந்த வகுப்புக்கு வந்து பயன்பெறுங்கள். இந்த வகுப்பு உணவு, தங்குமிடம் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, விருப்பத்தொகைங்க. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள், இந்த வகுப்பு நவம்பர் மாதம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதம் நடக்குது. ஏதாவது ஒரு மாதம் வாங்க, வந்து கலந்துக்கங்க. கழிவுகளை நீக்குவது எப்படி என்று கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணணும். விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கோ, மனசு இருக்குதோ, வாய்ப்பு இருக்குதோ, வசதி இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, பஞ்ச சுத்தி கிரியா வகுப்பு நவம்பர் பன்னிரெண்டு பதிமூணில் ஆழியாரில் இயற்கையான சூழலில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.